படிச்சா எல்லாம் மறந்து போகுது மிஸ். ஏன் மறந்து போகுது? ஞாபகமே இருக்க மாட்டேங்குது மிஸ். எப்படி இருக்கும்? குப்பை குப்பையா மனசுல போட்டு வச்சிருந்தேன்னா எப்படி ஞாபகம் இருக்கும்? அந்த விஷயத்துல ஈடுபாடு இல்லை. இங்கிலீஷ் வரல. ஏன் வரல தெரியுமா? மேத்ஸ் வரல. ஏன் வரல தெரியுமா? ஏன் வரலன்னு தெரில, அதனால தான் மேத்ஸ் வரல. ஏன் வரலன்னு தெரிஞ்சா மேத்ஸ் வந்துடும். இங்கிலீஷ் பேச வரல. ஏன் வரல? ஏன் வரலன்னு தெரில, தெரிஞ்சா இங்கிலீஷ் வந்துடும். கஞ்சி குடிப்பதற்கு இலார் அதன் காரணம் இன்னதென்று அறியும் திறனிலார். பாரதி. கஞ்சி குடிக்கிறதுக்கு இல்ல, ஏன் இல்ல, ஏன் இல்லைன்னு தெரியல, தெரிஞ்சா கஞ்சி வந்துடும். கொஞ்சம் முயற்சி. தீ ஒழுக்கம் நல்லொழுக்கம். எதை நீ தொடர்ந்து ஒழுகுகிறாயோ அது உன் ஒழுக்கம். டிசைபிள் அப்படின்ற மாணவன் என்றால் டிசிப்ளின் என்பது கற்றல், லேர்னிங் தான் டிசிப்ளின். You learn. இன்னிலிருந்து தெரிஞ்சுக்கோ. Learn, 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 study, study, study. அதனால தான் நீ ஸ்டூடெண்ட். இதோ இப்போதான் ஜூன் ஆரம்பிச்சது, நவம்பர் வந்துருச்சு, அப்புறமா Christmas day, new year celebration, அப்படியே போகும். ஃபைனல் +2 எல்லாம் துரத்தி விட்டுருவாங்க வெளில, அப்புறம் வர முடியாது ஸ்கூலுக்குள்ள, டைம் போயிடும். +1னா +2க்கு போயிடுவேன். உனக்கு அண்ணா அண்ணான்னு சொல்றதுக்கு 10th ஒன்று வந்து உட்காந்துரும். கொஞ்ச நேரத்தில் இப்படி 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 காலம் போயிடும் குழந்தைகளே. Days are very short, they are numbered. Please measure your steps. தெரிந்து கொள். ஒரு விஷயம் புரியலையா போய் கேள். வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பது மிக மிக முட்டாள்தனமானது. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, அந்த விஷயத்தை நான் தெளிந்து கொள்வேன், தெரிந்து கொள்வேன்.